அனைவருக்கும் வணக்கம். தென்னந்தோப்பு 5 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி டு உடுமலை ரோடுங்க. பாப்பம்பட்டிக்கு பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தமாக 5 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க இது. தார் ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்ரு மட்டும் மண் பாதைங்க. இந்த 5 ஏக்கரில் 2 ஏக்கர் கொய்யா இருக்குதுங்க. 3.5 ஏக்கர் வந்து தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இப்போ தாங்க தென்னங்கன்று போட்டு ஒரு 3.5 வருஷம் ஆகுதுங்க. தென்னங்கன்று ஒரு சில கன்றுங்க மட்டும் காப்புக்கு வந்திருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போரு 7.5 HP free service ஒன்று இருக்குதுங்க. தண்ணி எப்போவுமே தீராதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றி கம்பி வேலி போட்டு கேட் போட்டிருக்குதுங்க. மாமரமும் 10-50 மாமரம் இருக்குதுங்க. இதோட விலை ஒரு ஏக்கர் வந்து 33 லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தை மூலம் குறைத்து பேசிக்கலாம். இந்த பூமியை பற்றி தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.